கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 31/7/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் புதன். வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். குரோதி வருடம் ஆடி மாதம் 15ஆம் தேதி புதன்கிழமை. தேய்பிறை ஏகாதசி. மாலை 6 மணி 10 நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை துவாதசி. ரோகிணி நட்சத்திரம் பிற்பகல் 1 மணி 1 நிமிடங்கள் வரை, பின் மிருகசீரிச நட்சத்திரம். சேசம் 2.1 நாளிகைக்கு. தியாகியம் 31.15 நாளிகைக்கு. சிதயோகம். இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் சந்திரபிரபையிலும் ஸ்ரீ ரெங்கமன்னார் சிம்ம வாகனத்திலும் பவனி. இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரியின் நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். திதி ஏகாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு 3 நாளிகை 1 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம்: அத்திப்பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வர உடல் வலிமை பெறும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் பொறுமை, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் ஆதாயம், கடகம் நலம், சிம்மம் பக்தி, கன்னி தாமதம், துலாம் போட்டி, விருச்சகம் வாழ்வு, தனுசு மகிழ்ச்சி, மகரம் வெற்றி, கும்பம் பயம், மீனம் ஏமாற்றம்.